Okay, first trade கொஞ்சம் அக்ரெஷனாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரிவர்சல் ஜோன் ரெடி ஆகுது புட் சைடுக்கு. கால் சைடுக்கு போனோம்னா குயிக்காக போய் குயிக்காக வெளியே வரணும் ஒரு ட்ரேடு இன்னைக்கு. அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் ட்ரேடு ஒன்று இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. கால் சைடு ஒரு என்ட்ரி, ஒரு என்ட்ரி ஒரு எக்ஸிட், அவ்வளோதான். அதில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. இந்த ஹை வரும்போது வெளியில் வந்துடுவோம். என்எஃப் எக்ஸிட் எக்ஸிட், அவ்வளோதான். அது ரெட் கேண்டில் வர்றதுக்குள்ளே போயிடலாம். பட் ட்ரேட் இருக்குது இன்னும். ஃபாஸ்டஸ்ட் ட்ரேட் ஆயிடுச்சு, நம்ம லெவலில் ரீச் ஆயிடுச்சு. ஸோ ஸோ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் காலையிலேயே. யார் யார் கால் சைடு எடுத்தது தம்ஸ் அப் போடுங்க. பியூட்டிஃபுல், ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேலேயே வந்துட்டுருக்கு. சரி, நம்ம லெவல் கரெக்டாக டார்கெட்டும் கொடுத்துச்சு, ரெண்டு டார்கெட்டும் கொடுத்துச்சு. இப்போ ஒரு ரெட் கேண்டில் வரும், கொஞ்சம் உஷாராக இருங்க. எவ்வளோ கேப்சர் பண்ணீங்க? கொஞ்ச நேரம் ட்ரேடு விட்டுடுங்க, ரிட்ரேஸ் ஆகட்டும். Twenty five points Aravind, retrace ஆகட்டும். Forty points, forty points, forty two points, twenty five points. யாருன்னா ட்ரேட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறீங்களா இல்லை வெறும் வாட்ச் பண்ணுறீங்களா? இதுக்கு மேல்ட்டு any one wants trade? Trade யார் யாருக்கு தேவை? சும்மா தம்ஸ்அப் போடுங்க. ட்ரேட் வேணுன்றவங்க வெயிட் பண்ணி பார்க்கலாமா இல்லை முடிச்சிடலாமா? ஏன்னா மார்க்கெட் அந்த நிலமையில இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்கும். Okay, will wait for some time. இன்னும் ஒரு ட்ரேடுக்கு மட்டும் செக் பண்ணலாம். இன்னும் ஒரு ட்ரேட் பார்க்கலாம். இன்னும் அவ்வளோ ப்ராப்பராக இல்லை மார்க்கெட்டு. பிகினர்ஸ் யாரும் தொடாதீங்க இன்னைக்கு. Beginners less experienced. கால் சைடில் கிடைச்சா நல்லாயிருக்கும், வெயிட் பண்ணலாம். புட் சைட் ட்ரேட் வேணாம்.
பட் ட்ரேட் இருக்குது, கால் சைடு மட்டும் தான் பார்க்கணும், புட் சைடு நம்ம பார்க்கல. ஏன்னா இது சின்ன ரெட் கேண்டில் வரும் இப்போ கால் சைடு, அதனால வேணாம் சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் ரிட்ரேஸ் ஆகட்டும், திருப்பி எடுக்கலாம். கால் சைடு ஒரு என்ட்ரி, திருப்பி அந்த கேண்டிலே பாட்டம் ஸ்டாப் லாஸ், டார்கெட் மேலே இருக்கு பாருங்க டார்கெட்டு, இது டார்கெட். அது ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அதில் பாதி எடுத்துன்னு கூட வெளியே வந்துடலாம். நைன்டி ஃபோர் பாயிண்ட்ஸ்க்கு டார்கெட் பண்ணுறோம், நீங்கள் அவ்வளோ நேரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை அவ்வளோ நேரம் இல்லை, அதில் டார்கெட் இல்லை, அதில் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நான் மாற்றிட்டேன், ஒரே நிமிஷம். Eighty four eight hundred target சொல்கிறேன். Four hundred target, four hundred target வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அவ்வளோதான் இருக்குது டார்கெட்டு. இதுக்கு மேலே போச்சுன்னா ட்ரையல் பண்ணலாம். சரி, டார்கெட் சின்னது தான், ஃபோர் ஹண்ட்ரட் முப்பத்தேழு பாயிண்ட்டு. இப்போ வரும்போது திரும்பி ஃபோர் ஹண்ட்ரட்ல இறங்கிக்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் வரைக்கும் அடுத்த target four one nine, four one one nine ஒரு வாட்டி தொடும். நீங்கள் ஒரு பாயிண்ட் குறைச்சிக்கோங்க போதும். சரி, அது ரிவர்சல் ஜோனு, இதுக்கு மேலே இருக்காதிங்க. ஐம்பது பாயிண்ட்டு ட்ரேட் நம்பர் டூ அந்த வரைக்கும் எடுத்துன்னு விட்ருங்க போதும். இது ட்ரேட் நம்பர் டூ. கொஞ்சம் சைடு வைஸ் ஆகிட்டு ஒரே வாட்டி தொட்டுட்டு கீழே வந்துடும். பட் இதுக்கு மேலே நம்ம போனாலும் பட் நல்லா இருக்குது கால் சைடு தொட்டுச்சு டார்கெட்டு. ஸோ செகண்ட் ட்ரேடில் நீங்கள் ஒரு ஐம்பது பாயிண்ட்டில் நீங்கள் ஒரு பத்து பாயிண்ட்னா எடுக்க முடிஞ்சது. இந்த ட்ரேட் யார் யார் எடுக்க முடிஞ்சது? ஒரு வாட்டி கொஞ்சம் ப்ராப்பராக எடுக்க முடியல, ரெண்டு வாட்டி இதுவாயிடுச்சு. ஓகே, சரி, காலையில் ஒரு கால் சைட் பார்க்கலாம். ஸோ இது டார்கெட் வந்து இது பிளான் பண்ணலாம். ஒன் ஃபிஃப்டி செவன் பாயிண்ட்ஸ் இது ஓப்பன் ஆகட்டும். ஓப்பன் இதில் எவ்வளோ போயிடுதுன்னு பார்த்துட்டு மீதி எவ்வளோ இருக்குன்னு பெண்டிங் பார்த்துட்டு will decide. So இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ரேடை முடிச்சிடணும். ஒரு பிகினர்ஸ் யாருன்னா அந்த ஃபஸ்ட் செஷன் செகண்ட் செஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்க. ட்ரேட் ஏன்னா இன்னைக்கு ப்ரீமியம் எல்லாமே டிகே ஆகும். சொல்கிற மாதிரி மார்க்கெட் எதுவும் யார் பேச்சையும் கேட்காது. ஏன்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாமே பொசிஷனை க்ளோஸ் பண்ணணும். அதனால் எதுவுமே வேலை செய்யாது இன்னைக்கு. கொஞ்சம் உஷாராக ட்ரேட் பண்ணுங்க. கால் சைடு ஒரு என்ட்ரி. சி ஸ்டாப் லாஸ் சிஸ்டமில் வைங்க. சொல்லும் போது எக்ஸிட் பண்ணிடணும். எக்ஸிட் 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 ரிவர்ஸில் ஆகிடும். இதுக்கு மேலே போச்சுன்னா கூட வேணாம். ஒரு சின்ன ரிவர்சல் வந்துட்டு தான் திரும்பி போவோம். யார் யார் எடுத்தது இது கால் சைடா? கால் சைடு யார் யார் ட்ரேட் எடுத்தது? பியூட்டிஃபுல். இவ்வளோதான் ட்ரேடு. முறைச்சி முறைச்சி பார்த்துருந்தவங்க லேர்ன் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. எல்லாருக்குமே அந்த ஸ்பீடு வராது.